பாலக்கோடு அண்ணா நகரில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பேரூராட்சி சார்பில் 500 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பேரூராட்சி சார்பில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் விழா பேரூராட்சி தலைவர் PK Murali தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு செயல் அலுவலர் இந்துமதி முன்னிலை வகித்தார். பாலக்கோடு அண்ணாநகர் ரயில்வே கேட் முதல் இந்திரா காலனி ரேஷன் கடை வரையிலும் தக்காளி மண்டி நெடுஞ்சாலை பகுதிகளில் சுமார் 500 மரக்கன்றுகள் நடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் பூமியையும் அதன் இயற்கை சூழலையும் பாதுகாக்க என்னால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வேன் என்றும், இயற்கை வளங்களை வீணாக்குவதை தடுப்பேன் என்றும், நெகிழிகளை பயன்படுத்த மாட்டேன் என்றும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர்கள் PLR Ravi மோகன், ரூஹித் மற்றும் அலுவலக பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.